பவர் ஹவுஸ் 1, 2 வழியாகவும் பரம்பிக்குளத்திற்கு வினாடிக்கு 5000 கன நீர் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நிலவரப்படி பரம்பிக்குளம் அணை 50, திருமூர்த்தி அணைக்கு தண்ணீர் வராமல் வெறும் 550 கனஅடி தண்ணீர் மட்டுமே எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நான் கேட்கிறேன், திருமூர்த்திக்கு வர்ற தண்ணிய என்ன காரணத்துக்காக நீங்க குறைச்சிருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலுமே அங்க மேல மழை பெஞ்சா பரம்பிக்குளம் சர்ப்ளஸ் ஆக போகுது. அப்படி இருக்கிறப்போ அந்த தண்ணியை கீழே திருமூர்த்திக்கு கொண்டு வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் இந்த திருமூர்த்தி அணையை வந்து 40 அடிக்கு மேல விடுறதே இல்லை. ஏன் 1100 அடி கொள்ளளவு எடுக்கலாம்ல? அட்லீஸ்ட் ஒரு 1000 அடியாவது எடுக்கலாம்ல? அணையை பொறுத்த வரைக்கும் 56 அடி வரைக்கும் வச்சுக்கலாம் தண்ணி. இப்ப மேல இருக்கிற தண்ணி நீங்க திருமூர்த்திக்கு கொண்டு வந்தீங்கன்னா ஏன் அந்த தண்ணியை வந்து 5ஆம் தேதி அன்னைக்கு ஜூன் முடிய போகுது. எப்ப மண்டல முறை ஆகிக்கிட்டு ஜூன் 5ஆம் தேதி 4ஆம் தேதியே திருமூர்த்தியை அந்த லெவலையே வச்சிருக்கிறது, 40 அடியே வச்சிருக்கிறது. இப்ப என்ன பண்ணுவாங்க? இப்ப 5ஆம் தேதி ஜூன் முடிஞ்சதையுமே பரம்பிக்குளத்துல இருந்து சர்க்கார் பதி வெளியே வர்ற தண்ணியை அடைச்சிடுவாங்க. அடைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க? அந்த தண்ணியை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறீங்க. 1994ல மண்டல முறை ஆகிக்கிட்டு நான்கா பிரிச்ச காலத்துல இருந்து திருமூர்த்திக்கு வந்த தண்ணி எவ்வளவு வெளியேற்றுறது சொல்லி நீங்க தான் எங்களுக்கு ஆர்டிஐ போட்டு வாங்கினதுல 1900 350 கொடுக்குறீங்க. அந்த 350 தண்ணி பூசாரிப்பட்டி தாண்டாது. எதுக்காக வாங்கி இந்த 350? யாருக்கு போய் அந்த தண்ணி பாயுது? நான் சொல்றேன், அந்த 350 தண்ணி மற்றவங்களுக்கு வர தண்ணி கொடுக்குறீங்க. ஆனா விவசாயிகள் நீங்க ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டீங்க. இப்போ அந்த 5ஆம் தேதி வரைக்கும் அரசாணை இருக்குதுன்னா பிஎம் பாத்துக்கிறோம் அப்படின்னாரு. அதுக்கு அடுத்தது கண்காணிப்பு பொறியாளர் பொள்ளாச்சியில போய் கடிதத்தை கொடுத்து சொன்னான். முதல்ல முன்னத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா 850, அடுத்த நாள் 800, அப்புறம் பார்த்தா 500. இன்னைக்கு வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனா இந்த காண்டூர் கால்வாய் வேலையை நீர்வளத்துறை 17 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் முடிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் அந்த மழை பெஞ்சு டேம் நிறையும் போது காண்டூர் கால்வாய். உப்பாறு அணையை நிறைக்கும் வரை ஓய மாட்டோம், நிறைக்கும் வரை ஓய மாட்டோம். உப்பாறு விவசாயிகளை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. போராட்டம் இது போராட்டம். உப்பாறு விவசாயிகளின் தண்ணீருக்கான போராட்டம் இது போராட்டம். உப்பாறு விவசாயிகளின் தண்ணீருக்கான போராட்டம். நீர்வளத்துறையே, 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 வழங்கிடு, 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 வழங்கிடு. உப்பாறு அணைக்கு முழு கொள்ளளவு தண்ணீரை நியாயமா, நியாயமா? உப்பாறு விவசாயிகளை வஞ்சிப்பது நியாயமா? நீர்வளத்துறையே, நீர்வள அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச. போராட்டம் இது போராட்டம். உப்பாறு விவசாயிகளின் தண்ணீருக்கான போராட்டம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை வழங்க கோரி உப்பாறு விவசாயிகள் சார்பில் இன்று மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் நீர்வளத்துறையின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்த்தேக்க திட்டத்தில் உள்ள தொகுப்பணைகளை அனைத்தும் முழுமையாக நிரம்பி முடித்தும் இன்றைய சூழலில் 12 டிஎம்சி தண்ணீர் கையிருப்பு இருந்தும் உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்க மருத்துவ அதிகாரிகள், நீர்வளத்துறை அதிகாரிகள். ஆகையால் இன்று அந்த ஒவ்வொரு முறையும் அரசாணையின் 506இன் படி ஒவ்வொரு முறையும் நாங்கள் தண்ணீர் பெறுவதற்கு போராட்டம் செய்துதான் நீர்வளத்துறை அதிகாரிகள் எங்களுக்கு தண்ணீர் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு மட்டும் 28 பேர் மீது 5 வழக்குகளும் பதியப்பட்டது. ஆகையால் இந்த முறை வந்து விவசாயிகளுக்கு போராடும் விவசாயிகள் உப்பாறு விவசாயிகளை போராட்டத்திற்கு தள்ளாமல் பிஏபி தொகுப்பணையிலிருந்து உடனடியாக ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை உப்பாறு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த தண்ணீர் வழங்காத சூழல் ஏற்பட்டால் மிகப்பெரிய அளவில் உப்பாறு அணையில் போராட்டம் நடத்தப்படும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலு சிவகுமார், நிர்வாகக்குழு உறுப்பினர், திருப்பூர் மாவட்ட உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.